Hi guys, welcome back to my YouTube channel. நீங்கள் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான் அப்படின்ற கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்நாடகாவுக்குள்ளே ஒரு கொள்ளைகால் தாலுக்குள்ள இருக்கிற குண்டால் டேம் அப்படின்ற ஒரு ஃபேமஸ் ஸ்பாட் இது. ரெண்டாவது வந்துட்டு இந்த டேம் வந்துட்டு டூரிஸ்ட் ஸ்பாட்டு. அது மாத்திரம் இல்லாமல் இந்த டேம் வந்துட்டு கர்நாடகாவிலே ஒரு நல்ல பெரிய டேம் அப்படின்ற லிஸ்ட்டில் இது ஒரு டேமு. இந்த டேமுக்கு எப்படி வரணும் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு கொள்ளைகாலத்துலேருந்து வர்றதா இருந்தால் கொள்ளைகாலம் வந்து காமகரை வந்து காமகரையிலேருந்து ரைட் சைடு எடுத்துக்கணும். அதே மாதேஸ்வரமலை வழியாக இந்த பக்கம் வரோம் அப்படின்னா மாதேஸ்வரமலையில் வந்து ஹனூருக்கு அப்புறம் காமகரையிலேருந்து லெஃப்ட் சைடு எடுத்துக்கணும். இந்த டேம் வந்துட்டு மொத்தம் 4000 அடி நீளமும் 105 அடி உயரமும் கொண்ட இந்த டேம் வந்துட்டு இப்போ பின்னாடி பார்க்குறீங்க பாருங்க, இது வந்து லெஃப்ட் சைடு. இந்த லெஃப்ட் சைடில் வந்துட்டு பிஆர் ஹில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிலிரங்கன் பெட்டா அப்படின்னு கூடிய மலையோட தொடர்ச்சி இது. அதே வந்து ரைட் சைடு, அந்த சைடு காட்டுற பாருங்க. ரைட் சைடு வந்துட்டு மாதேஸ்வர பெட்டா, அதாவது மாதேஸ்வர மலையோட தொடர்ச்சி. அந்த ரெண்டுக்கு நடுவில் கட்டியிருக்கிறது தான் இந்த டேமு. சுமார் ஒரு 15,000 ஏக்கத்துக்கு வந்து நீர் வசதி, இது வந்து பாசன வசதிக்கோசரம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் இந்த டேமை வந்துட்டு ஒரு வெறும் மண்ணாலேயே கட்டியிருக்கிறாங்க. எந்த காரியோ அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ண கிடையாது. சிமெண்ட் கிமெண்ட் எதுவுமே யூஸ் பண்ண கிடையாது. வெறும் மண் மாத்திரம் யூஸ் பண்ணி கட்டியிருக்கிற டேம் இது. பார்க்கறதுக்கு நம்மளுக்கு இங்கே பாருங்க, இப்போ பார்க்கறதுக்கு பக்கமாக தான் தெரியுற மாதிரி தெரியும். ஆனால் இது வந்து 4000 அடி நீளம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்கும். 2.75 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்டாக எவ்வளோன்னு தெரியல. ஆனால் பார்க்கறதுக்கு எவ்வளோ நடந்து போனோம் அப்படின்னா சுமார் தூரம் நடந்து போகணும். நாம் வந்துட்டு இப்போ லெஃப்ட் சைடில் இங்கேருந்து கவர் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு ரைட் சைடில் போய் காட்டுறேன். பார்க்குறது செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு நாள் ட்ரிப் அப்படின்னா ஃபேமிலியோட பிளான் பண்ணுறது சூப்பரான இடம் இது. தமிழ் வந்துட்டு யாராவது இந்த கர்நாடகாவுக்குள்ளே இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு எங்கேயாவது இந்த ஒரு நாள் ட்ரிப்பு பசங்களை கூட்டிகிட்டு போய் ஒரு நாள் ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும் அப்படின்னா இந்த குண்டால் டேமும் ஒரு சூப்பரான ஸ்பாட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேமு மேலே இருந்து பார்க்குறதுக்கு வியூ நல்லா இருக்குதுங்க பாருங்கள். கீழே வந்துட்டு எல்லாம் விவசாய நிலம் தான், அதிகமாக வீடு எதுவுமே கிடையாது.
இது வந்துட்டு பாசனத்துக்கோசரம் தண்ணியை திறந்து விடுறதுக்கோசரம் திறந்து விடக்கூடிய இடம் இது. இங்கேருந்து பாருங்கள் அந்த தண்ணி போயிட்டு இருக்கிறத நான் காட்டுறேன். இது வந்து டேமு. அதுலேருந்து கீழே பாருங்க சேனலு. அங்கே சேனலில் பாருங்கள் தண்ணி போயிட்டு இருக்குது இல்லைங்களா, அதுதான் ரெண்டு இந்த மாதிரி ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து லெஃப்ட் சைடில், ஒன்று ரைட் சைடு. ஒரு Trekking போகணும் அப்படின்னா இந்த குண்டால் டேம் பெஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்துட்டு கீழே இருக்கிறோம். இங்கேருந்து மேலே பாருங்கள், அந்த டேமுக்கு மேலே போகணும் அப்படின்னா ஒரு 105 அடி. அப்புறம் அங்கேருந்து மேலே ஒரு கோயில் தெரியும் பாருங்க, அங்கே போகணும் அப்படின்னா ஒரு எப்படி ஒரு 400 அடி இருக்கும். மொத்தம் ஒரு 500 அடி Trekking போகிற ஃபீல் ஆகும். கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா ஒரு Trekking பண்ணிட்டு போங்க. சூப்பரான இது வந்து ரைட் சைடில் இருக்கக்கூடிய இது ஸ்பாட். இது வந்து தண்ணி வந்துட்டு பாசனத்துக்காக திறந்து விடக்கூடிய இடம் இது.
இது வந்து ரைட் சைடில் இருக்கக்கூடிய தண்ணி பாசனத்தை திறந்து விடக்கூடிய இடம் இது. இப்போ வந்து நான் மேலே போய் பார்க்கலாம். மேலேருந்து பார்க்குறதுக்கு வியூ சூப்பராக இருக்கும். அப்படின்னா டாப் ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதெல்லாம் போய் மேலே போய் பார்க்கலாம். இந்த குண்டால் டேமுக்கு வந்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு இது ஒன்று, நம்ம தண்ணியை பார்த்து ரசிச்சுட்டு ஜாலியாக போகலாம். ரெண்டாவது, முடிஞ்சுன்னா ஒரு மலையை ஏறணும், ஒரு Trekking பண்ணணும், அந்த மாதிரி ஃபீல் வந்துச்சுன்னா பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. சுமார் ஹைட் இருக்குது. ஒரு Trekking ஃபீல் ஆகும் கண்டிப்பாக. இது Trekking வித்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு அப்படின்னா இந்த குண்டால் டேம் அப்படின்னு சொல்லலாம். ஃபேமிலியோடு வந்தும் என்ஜாய் பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸோடு வந்தும் என்ஜாய் பண்ணலாம். மேலே போய் பார்க்கலாம் அவங்க. ஏப்பா முடியலடா சாமி, இப்போவே மூச்சு வாங்குது. அரை மலைக்கு வந்துட்டேன், இப்போ நடக்க முடியல, இன்னும் அரை ஏறணும் மேலே. இங்கேருந்து பார்க்குறதுக்கு இந்த டேம் வந்துட்டு ஃபுல்லாகவே கவர் ஆகிருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு வந்து ஒரு ட்ரோன்லேருந்து பார்க்குற மாதிரி அந்த வியூ பாருங்க. ஆவா சூப்பராக இருக்குது. இன்னும் மேலே போய் பார்க்க இப்போவே மூச்சு வாங்குது, முடியலடா சாமி.
டாப்பு போயிட்டு வந்துட்டோம். மேலேருந்து பாருங்க எப்படி இருக்குது. அப்போ சூப்பர் லொக்கேஷன் இருக்கிறதுலே தாங்க டாப்பு ஃபுல் ஹைட்டு வந்துட்டேன். அது வந்து ஃபாரஸ்ட் குவார்ட்டர்ஸு, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அது. மேலே வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு சின்ன ஒரு கோயில் கட்டிக்கிறாங்க. இந்த கோயில் தாங்க லாஸ்ட்டு இருக்கிற டாப்பு. இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் வியூ சூப்பராக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் தண்ணி இந்த சைடு பேக் சைடு பாருங்கள், ஃபுல்லாக தோட்டமே இருக்குது. இந்த தண்ணி பாயிரத்தாங்க இந்த சைடு எல்லாம். மொத்தம் இந்த சின்ன சின்ன கிராமத்துக்கு எல்லாத்துக்குமே இங்கேருந்து போகிற தண்ணி தான். மொத்தம் ஒரு 15,000 ஏக்கருக்கு தண்ணி பாயும்னு நினைக்கிறேன். கோயில் பாருங்க, நான் வரும்போது லாஸ்ட் டைம் வரும்போது கோயில் வேலை நடந்துருந்துச்சு. இப்போ வந்து கோயில் முடிஞ்சிருச்சு. கோயில் எல்லாமே கட்டி வச்சுட்டாங்க. பின்னாடி இருக்கிறது எல்லாமே நீர் வசதி, தோட்டம் காடு எல்லாம் இருக்குது. இது டாப்பில் இருக்கிற ஒரு கோயில், மேலே இந்த மலை மேலே இருக்கிற ஒரு கோயில். இந்த கோயில் தான் லாஸ்ட்டு, இதுக்கு மேலே இடம் இல்லை. இதுதான் மலையோட உச்சி. இங்கேருந்து பார்க்கறதுக்கு டேமோட வியூ அப்படிங்குது பாருங்கள். இது வந்து ஹைட்லேருந்து பார்க்குறதுக்கு அங்கே பாருங்கள் எழுதிருக்காங்க குண்டால் டேம் அப்படின்னு. இதெல்லாமே கீழே வந்துட்டு விவசாய நிலம் இதெல்லாம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ குண்டால் டேம் பற்றி வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட அனுபவத்தையும் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத ஒரு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்றது இன்னும் நம்மளுக்கு அவ்வளோ ஒன்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. பட் இருந்தாலும் என்னால் முடிஞ்ச நான் ட்ரை பண்ணிட்டுக்கிறேன். இதில் ஏதோ ஒரு கரெக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye from mister Kalipoli. Thanks for வாட்சிங்.